அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ரஜீவன் துபாயிலிருந்து. என்னுடைய துபாய் பயணம் இன்னும் முடியலை. அதாவது அன்றைக்கு நாங்கள் பார்த்த அதே மெட்ரோவில் நின்று தான் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து துபாயின் எமிரேட்ஸ் மாலுக்கு போகலாம்னு இருக்கிறேன். துபாயை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது துபாய் என்று சொன்னால் நான் நினச்சேன் ஏதோ ஒரு காஞ்ச பூமியாக இருக்க போகுது. வெயிலை வச்சு துபாயை வந்து தப்பாக எடை போட்டாச்சு. இப்போ துபாய் வந்து இந்த உலகத்தில் தங்களை வந்து ஒரு ஆடம்பரமான நாடாக வந்து காட்டிக்கொள்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. நான் பார்த்த நாடுகளில் துபாய் ஒரு மிக முக்கியமான நாடாக இருக்குது. இதில் பாருங்கள், ஹைவேல இருக்கிற போட்டுகளை பாருங்கள். குறிப்பாக கனடா, அமெரிக்காவிலேருந்து பார்க்குறாக்கள், யூரோப்பிலேருந்து பார்க்குறாக்களுக்கு இந்த போட்டுன்ற கலர், இந்த எழுத்துகள் ஏதோ திடீரென்று பார்த்தா உங்களோட நாட்டில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொண்டு வரும். கட்டிடங்களும் அப்படித்தான். அப்போ இவங்க பின்பற்றுறது எல்லாமே வெளிநாடுகளை பின்பற்றாங்க. அதே சமயத்தில் வெளிநாடுகளுக்கு நிகராக வாரத்துக்கு இருக்கிறாங்க. அதான் உண்மை. இப்போ வாகனம் வந்து போகிற நடைமுறை, வலது பக்கம் போகிறது, இடது பக்கம் வாகனத்தினுடைய ஸ்டேரிங் என்று சொல்லி எல்லாமே இந்த வெளிநாடுகளுக்கு ஒத்து போகுது. இந்த வெயில் என்ற ஒரு விஷயத்தை வச்சு துபாயை வந்து எடை போட இல்லாமல் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த இவ்வளவு வெயிலுக்குள்ளையும் இவங்களால் எப்படி கட்டுமானங்கள், இந்த தொழிலில் வளர்ச்சி என்று எப்படி வந்தாங்கன்னு நினச்சி பார்த்தாலே ஒரு என்னென்ன சொல்கிறது, ஒரு சர்ப்ரைஸ், அப்படி இல்லை ஒரு வியப்பு எப்படின்னு நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். வாகனம் ஓடுறதுலேயும் பாருங்கள் எப்படி ஒரு நேர்த்தி இருக்குண்டு. இப்போ கட்டிட வடிவமைப்பு, அதே சமயத்தில் நவீன முறை, இங்கே இருக்கிற நடைமுறைகள் என்று சொல்லி எல்லாமே ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே வெளிநாடுகளுக்கு ஒரு ஈக்குவலாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேலை செய்கிற ஆட்கள் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்று சொல்லி வேறு வேறு நாடுகளில் இருந்து வந்து இங்கே வேலை செய்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆட்கள் வேலை செய்கிறத நான் பார்த்தது வந்து குறைவு. இமிக்ரேஷனில் தான் பார்த்துருந்தேன் நான். அப்போ இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கர்ன்றதை விட இவங்க சரியான ஸ்மார்ட் ஒர்க்கர். வெளிநாடுகளில் இருந்து ஆட்களை வேலைக்கு எடுத்து இங்கே வேலை செய்ய வச்சு தங்களோட நாட்டை வந்து முன்னேற்றி கொண்டு போகிறாங்க. எப்படி எப்படி நடைமுறை. சப்வேயால், அதாவது மெட்ரோவால் வெளியில் வந்துட்டேன். மெட்ரோ வந்து முக்கியமாக இப்போ கனடாவில் கூட இப்படி இல்லை. மெட்ரோவில் வெளிப்பக்கம் இருக்கிற டோர் கூட மூடி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து கண்ணாடியால் இது பண்ணியிருக்கு. மெட்ரோவுக்குள்ளே, அதாவது ட்ராக்குக்குள்ளே யாரும் விழாமல் இருக்கிறதுக்காக ஃபுல்லாக சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதான் சொன்னேன், கனடாவில் கூட இப்படி நடைமுறை இல்லை.
Mall of the Emirates. المحطة القادمة هي مول الإمارات. The next station is Mall of the Emirates.
Emirates மாலுக்குள்ளே வந்துட்டேன். அன்றைக்கு பார்த்த துபாய் மால் மாதிரி இதுவும் ஒரு வித்தியாசமான மால். சரி, தொடர்ந்து விஷயத்துக்கு வாரேன். அதாவது நவீன மயமாக்கல், ஆடம்பரங்களை வந்து பின்பற்றுறது, எதை செஞ்சாலும் வேறு நாடுகளை விட வித்தியாசமாக இருக்க வேணும் அப்படி என்று சொல்லி இவங்களோட நினைப்பு. இப்போ எல்லாமே ஒரு கொஞ்சம் வியக்க வச்சிருக்கு. இப்போ ஒரு நாட்டுக்கு போனதுக்கு பிறகு எப்படி இந்த நாடு இப்படி வந்ததுன்னு சொல்லி தேடி தகவல்களை எடுத்ததுக்கு பிறகு தான் எனக்கு பல வியப்பான விஷயங்கள் தெரிய வந்தது. இப்போ எப்படி என்று சொன்னால், இவங்களால் எப்படி இது முடியுது, எப்படி இது சாத்தியம் என்று பார்த்து நான் கொஞ்சம் விஷயங்களை தேடி எடுத்தேன். இப்போ பாருங்க, இப்போ அதில் ஒரு ஹோட்டல் உண்டு, அல் ஹராவா அல் ஹரான்னு ஒரு பேரில். இப்போ அந்த ஹோட்டல் பேரை வடிவாக தெரியல, தச்சல பிறகு கண்டுபிடிச்சா அதில் மாற்றி லெட்டர்ஸில் பாருங்க. அந்த ஹோட்டலில் வந்து தங்கத்தில் ஆன வாஷ்ரூம் சிங் இருக்காம். பாருங்க எப்படி என்று சொல்லி, இந்த சந்தனம் மெத்தினான்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து தங்கம் வந்து மெத்தி போயிருக்குது என்றபடியாக தான் இது. இப்போ செல்ஃபோன் கவரில் கூட இவங்க தங்கம் கலந்து பாவிக்கிற அளவுக்கு இப்போ எந்த ஃபோன் எடுத்தாலும் அந்த ஃபோன் இந்த நாட்டுக்கு உடனே வந்துடும். அதிகப்படியான ஐஃபோன், சாம்சங் கொண்ட ஃபோன்கள் விற்கிறது என்று சொன்னால் இங்கே தான். அதே சமயத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை முறை, ஆடம்பர கார்கள், உலகத்திலேயே இருக்கிற அதி கூடிய விலை உயர்ந்த கார்கள் இங்கே நிற்குது. இதை விட சொல்லணும் என்று சொன்னால், உலகத்திலேயே உயரமான கட்டிடம், அதே மாதிரி உலகத்திலேயே உயரமான ஹோட்டல், இந்த ஜிவோரா ஹோட்டல் அப்போ அன்றைக்கு பார்த்துருந்தோம் நாங்கள் அந்த ஹோட்டல். அப்போ இப்படி எல்லாத்தையுமே அதாவது மற்ற நாடுகள் தங்களை வியந்து பார்க்குற அளவுக்கு இந்த துபாய் செஞ்சுருக்குது. அதான் சொன்னேன், இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் வெயில் என்று சொன்னால் இந்த வெயிலுக்குள்ளால எங்கே போகிறது என்ற ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறோம். ஆனால் இதே வெயிலுக்குள்ள இவ்வளவு கட்டிடங்களையும் இவ்வளவு முன்னேற்றங்களையும் செஞ்சு எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால் உண்மையாகவே துபாய் ஒரு பெஸ்ட் கண்ட்ரி என்று தான் சொல்லணும்.
அந்த ஹோட்டல் சொல்லியிருந்தேன் நான் தானே, அந்த ஹோட்டலுக்கு என்ன பேருண்டா ஜுமேரா பர்ஜ் அல் அரப் என்றதான் அந்த ஹோட்டலுக்கு பேர். இப்போ பேருக்காக அந்த ஹோட்டலை சும்மா தேடி பார்த்தேன். Booking.comல வந்து ஒரு நாளைக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு 3.5 லட்சம் ரூபா காட்டுது. எப்படி இருக்கும் ஆடம்பரத்தின் உச்சகட்டம்? அதைத்தான் சொல்கிறேன், எதை செஞ்சாலும் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறாங்க, எதை செஞ்சாலும் ஆடம்பரமாக செய்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ மேன்மேட் ஐலண்டுன்னு சொல்லுவாங்க இங்கே. அந்த மேன்மேட் ஐலண்ட், அந்த ஜுமேரான்ற அந்த ஐலண்ட் கூட அந்த அளவுக்கு, அதாவது இங்கே இருக்கிற இடங்கள்லேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு இடம்ண்டா அந்த இடத்த வந்து அப்படியே கடலுக்கு நடுவில் செஞ்சு எடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது மோலே பார்க்க ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்குது. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் ஆடம்பரம் வந்து சரியான கூட இவங்க. அதே சமயத்தில் இங்கே இருக்கிற லக்ஸரியான வாழ்க்கை முறை. இப்போ துபாய் இவ்வளவு ஆடம்பரமாக இருந்தாலும் துபாய்க்கு ஒரு மறுபக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த மறுபக்கத்தை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு பார்த்து நான் முடியலை. என்னென்னு சொன்னால் அதுக்குரிய அனுமதி வந்து இல்லை. இது வந்து இந்த துபாய், அதாவது இந்த எமிரேட்ஸ் மாலுக்குள்ள இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட். ஹோல் சிக்கன் ஒரு கிலோ 10.99 போட்டிருக்குது. எங்கட நாட்டு காசுக்கு எப்படி என்ன மாதிரி என்று எனக்கு தெரியலை. கால்குலேட் பண்ண ஏழுமன்னு சொன்னால் கால்குலேட் பண்ணி பாருங்கள். மோல் என்று சொன்னால் நல்ல ஒரு பெரிய மோல். அதே சமயத்தில் அந்த மோலுக்குள்ளே இருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டும் நல்ல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட். இப்போ ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெரி என்று சொல்லி எல்லாத்தையுமே இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த நாட்டுக்குரிய பொருட்கள் இல்லை, இது எல்லாமே வெளிநாட்டு இறக்குமதிகள். இதில் பாருங்க, செவ்விளனி வந்து ரேப் பண்ணி இருக்குது. ரேப் பண்ணி இருக்கிற செவ்விளனி என்ன விலை என்று பார்க்கலாம். ஆஹா, இதில் பார்கோட் தானே இருக்குது, என்ன விலை என்று போடையிலேயே.
கோகோனட் ஃப்ரெஷ் வந்து இந்த பாருங்க 7.99 போட்டிருக்குது. 7.99 சொன்னால் சரி, அதுக்கு மட்டும் உடனடியாக விலையை வந்து பார்த்து சொல்கிறேன். உடனே கூகுளில் தான் அடித்து பார்க்கணும். 7.99 சரி 8 வச்சுக்கொள்வோமே. ஸோ திரஹாமில் வந்து 8, இங்கே நாட்டு காசில் 8ன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு 657. இப்போ யாழ்ப்பாணத்திலேயே கிட்டத்தட்ட 350 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு வந்துட்டு இல்லை. எல்லா வகையான மரக்கறிகளையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்தெந்த நாடுகளில் இருந்து வருதுன்னு தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்ல பச்சை பசையிலண்ட மரக்கறிகள் எல்லாமே வருது. இப்போ துபாயை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை என்ற அளவுக்கு இல்லை. இது ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் என்றபடியாக இதில் பெரிய அளவில் பாருங்க மீன் மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி. மீன்களோட விலையும் தெரியலை, எல்லாத்தையும் போய் அடிச்சடிச்சு பார்த்து கொண்டு இருக்க இயலாது. இப்போ செல்ஃபோனில் தான் இந்த வீடியோ எடுத்துட்டுருக்கிறேன். நான் கொண்டு வந்த கேமராவில் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இங்கே செக்யூரிட்டி நிற்கிறாங்க. இப்போ நான் ஆட்களை கவர் பண்ணிடக்கூடாதுன்றபடியாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க எடுக்க வேணாம்னு சொல்லி. இந்த சூப்பர் மார்க்கெட்டுன்ற பேர் கூட தெரியலை, அப்படியே உள்ளுக்க வந்துட்டேன். ஒரு பெரிய அளவில் இருக்குது இந்த சூப்பர் மார்க்கெட். கிட்டத்தட்ட இப்போ கனடாவில் இருக்கிற கொஸ்கோவோட பெருசுன்னு சொல்லலாம். இப்போ இந்த வீடியோவை நான் எடுக்கிறதுன்ற நோக்கம் என்னென்னு சொன்னால், இப்போ துபாயில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இப்போ துபாய்க்கு நீங்கள் வேற இருந்தால் இப்படியும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது கமெண்ட் சொல்லணுமெண்டா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே சமயத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் விடுங்க. அதுக்காக இப்போ வீடியோ முடியுதுன்னு இல்லை, என்ன மூளை நானே சுற்றி பார்க்கல, வீடியோவை இப்போதைக்கு முடிக்க மாட்டேன். ஆடம்பரம் கூடன்னு சொல்லியிருந்தேன் நான். இப்போ இவங்க பாவிக்கிற பெர்ஃப்யூம்களை பாருங்க. இப்போ மற்ற உலக நாடுகள் பாவிக்கிறத விட இவங்க பாவிக்கிறதுன்ற வாசங்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நகையில் இவங்களுக்கு இருக்கிற ஆர்வம், பவுன், அதே மாதிரி உடுப்புகள் எல்லாமே ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது துபாயில். என்ன துபாயை பற்றி இவ்வளவு அள்ளி தள்ளுறேன்னு யோசிக்காதீங்க. உண்மையாகவே நான் வெரேக்குள்ளே நிறைய விஷயங்களை தெரியாமல் வந்தேன். நான் தெரிஞ்சதுக்கு பிறகு இங்கே வந்து சில சில விஷயங்களை தேடி பார்த்ததுக்கு பிறகு இப்படியெல்லாம் துபாயில் இருக்குதா, இப்படித்தான் நடைமுறையான்னு சொல்லி இங்கே இருக்கிற ஆக்களை கேடு கேடு தெரிஞ்சு கொண்டிருந்தேன்.
இங்கே இருக்கிற ஆட்கள் அரபிக் அப்படி இல்லாட்டி இங்கிலீஷ் நல்ல வடிவாக கதைக்கிறாங்க. இப்போ சில நாடுகளுக்கு போயிருந்தா, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் ஒரு முக்கியமான நாடு, ஆங்கிலத்தை கதைச்சா அடிக்க வார மாதிரி பார்ப்பாங்க, தங்களோட நாட்டு பாசையை நீங்கள் பழகணுமென்ற மாதிரி. ஆனால் இவங்க அப்படி இல்லை. இப்போ எல்லாருமே அரபிக்கை பழகி போட்டு தான் தங்கள்கிட்ட வந்து கதையை கொண்ட மாதிரி நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே இங்கிலீஷ் கதைக்கிறாங்க, நீங்களும் இங்கிலீஷில் கதைச்சா அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆங்கிலம் கதைச்சா பிரச்சனை பண்ணுற நாடு எதுன்னு சொல்ல இல்லை. அப்புறம் அதுக்கும் வந்து சொல்லுவாங்க, அதை சொல்லியிருக்கலாம் தானேன்னு சொல்லி. ஹொலண்ட். இப்போ ஹொலண்டில் வந்து நீங்கள் டச் தானே? எஸ். அப்போ நீங்கள் ஹொலண்டில் வந்து கதைச்சு கதைச்சு வெளியில் வந்துட்டு ஹொலண்டில் வந்து நீங்கள் இங்கிலீஷ் கதை கேட்கல, பெரும்பாலும் அவங்க அதை திருப்பி இங்கிலீஷில் கதைக்கிறத வந்து தவிர்த்து கொள்வாங்க. அதான் உண்மை. இப்போ வெளியில் பார்க்கிங்க்கு வந்த அப்புறம் தான் பார்த்தேன், கார்களை பாருங்க நிற்கிறது எல்லாமே பென்ஸ், ரேஞ்ச் ரோவர், இப்படி எல்லாமே சாதாரணமாகவே லக்ஸரியான வாகனங்களை தான் இருக்குது. அதில் ஒரு ஆடி ஒன்று நின்றது. இப்போ நான் இதில் வீடியோ எடுத்து கொண்டு போய்க்கல சில பேர் வந்து அதை பிள்ளையாக கூட பார்ப்பாங்க, இவர் என்னத்துக்கு வாகனங்களை வீடியோ எடுக்கிறாருன்னு சொல்லி. கூடுதலாக இப்போ இங்கே எஸ்யூவி தான் கூடுதலாக ஆட்கள் பாவிக்கிறாங்க. கார் மாடல் வந்து இந்த டாக்ஸியில் மட்டும்தான் கார் மாடல் இருக்குது. அதுக்காக டாக்ஸியில் இப்போ எஸ்யூவியில் வந்துட்டுது. இந்த பாருங்க, இன்னும் அந்த பொருத்த காருகளை காணையில் எங்கே பார்க்கலாம்னு தான் எனக்கும் தெரியலை. இதை விட இன்னும் நிறைய நிறைய மாடல்கள் இருக்கும். நீங்களும் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ துபாய் சம்மந்தப்பட்ட பல தகவல்களை நான் உங்களுக்கு இதில் தந்திருந்தேன். நான் இப்போ நான் தந்த தகவலை விட வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதை எனக்கு தெரியப்படுத்தலாம். எமிரேட்ஸ் மாலை அப்படியே சுற்றினா உண்மையாகவே களைச்சிருவேன். ஏண்டா இதுவும் ஒரு பெரிய மால் தான். அதனால் இப்போதைக்கு இந்த வீடியோவை முடிக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.